Welcome back to V Food Paradise and all. இன்றைக்கி நம்ம ஒரு diet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் நார்மலாக oats வச்சு ஒரு soup ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நார்மல் quakeroats, வெங்காயம் 1, தக்காளி 1, கொத்தமல்லி, கருவேப்பிலை. எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. soup ரெடி பண்ணுற மாதிரி அடி கனமான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிவிடுங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், எண்ணெய் காஞ்சதும் அதில் 2 சிட்டிகை சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் அதே அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சோம்பும் பொரிஞ்சிடுச்சு, வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா நறுக்கின வெங்காயம் நீல வாக்கில் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பொடி பொடியாகவும் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போது இதில் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பும் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்கிற ரெசிபி, டேஸ்டியாகவும் இருக்கும். நார்மல் quakeroats நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இதில் கருவேப்பிலையும் இப்போ போட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிற டைமில் தான் நாம் வந்து oats ஆட் பண்ண போகிறோம். நான் 1 கப்பு oats ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 1 கப் oats க்கு நாங்கள் இதை வந்து 5 பேர் குடித்தோம் இந்த soup ரெசிப்பியை. ஸோ நீங்களும் வந்து 5 பேருக்குன்னா 1 கப் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் நார்மல் oats தான் எடுத்திருக்கேன், எதுவும் மசாலா ஓட்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். 1.5 teaspoon chilli powder, half teaspoon garam masala தூள். இது வந்து இந்த soup உங்களுக்கு வந்து மேகி மசாலாவோட டேஸ்ட் வரும். மேகி மசாலா மேகி சாப்பிட்டா நமக்கு என்ன டேஸ்ட் கொடுக்குமோ அந்த டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே வந்து இந்த மசாலாஸ்லாம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்காக நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் அது மேலே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இப்போ நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ நாம் இதில் 1.5 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெகுலராக oats குக் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நல்லா திக்காகிடும், ஓவர் குக் ஆகிடும். ஸோ வந்து நம்ம பார்த்து அது கூடவே இருந்து தான் நம்ம வந்து oats ரெடி பண்ணணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முன்னே போட்டது வந்து காய்கறி அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம போட்டோம். ஸோ இப்போ அதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொதிக்கும் போதே அதை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ நல்லா கொதிக்க போது இது வந்து பக்கத்துலேயே இருந்து பாருங்கள். Because oats வந்து பால் மாதிரி தான் பொங்கி கீழே ஊற்றிடும். ஸோ பக்கத்துலேயே இருந்து அதை உடனே வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் கூட நீங்கள் கொதிக்க வைக்கலாம் பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா. இல்லை நீங்கள் வேலை இருக்குன்றப்போ நீங்கள் வந்து சிம்மில் வச்சு அதை சிம்மிலேயே கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம oats கொஞ்சம் கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அது பொங்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது சூப்பி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நீங்கள் திக்னஸ் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா இறக்கிடுங்க. நான் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன். டயட்டில் இருக்கவங்க ரெகுலராக oats சாப்பிடுவாங்க. ஓட்ஸில் வந்து வெறும் பால் மட்டும் ஊற்றி ஸ்வீட்டாக எடுத்துக்கிறவங்களும் உண்டு. இல்லை வெறும்னே கஞ்சி மாதிரி செஞ்சும் குடிப்பாங்க. பட் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் இந்த ஸ்பைஸ் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இது கொஞ்சம் பிடிக்கும். இப்போ நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.